Hello everyone, I am kanitharan. Welcome to our channel studentspedia. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நவம்பர் 16ஆம் தேதி முதல் தமிழ்நாட்டில் பள்ளிகளும் கல்லூரிகளும் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பும் வந்தது, ஆதரவும் வந்தது. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ எதுக்கு பள்ளிக்கூடம் திறக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்ப்பும் தெரிவித்தாங்க. இல்லை மாணவர்களோட கல்வி வேஸ்ட்டாக போகுது, பள்ளிக்கூடம் திறக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆதரவும் தெரிவித்தாங்க. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழ்நாட்டோட பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்களும் அதுக்கப்புறம் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய KP Anbazhagan அவர்களும் ஒரு ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அது என்ன ஆலோசனை அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ் கண்ட்ரோல் வச்சிருக்கக்கூடிய அமைச்சரான செங்கோட்டையன் அவர்களும் அதுக்கப்புறம் காலேஜஸ்க்கு கண்ட்ரோல் வச்சிருக்கக்கூடிய அமைச்சரான KP Anbazhagan அவர்களும் ஒரு ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. என்ன ஆலோசனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் ஒன்றே நினைப்பீங்க, அப்போ நவம்பர் 16ஆம் தேதி ஸ்கூல் இருக்காதா, கேன்சல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா அதை பற்றிலாம் அந்த ஆலோசனையில் பேசலையாம். அந்த ஆலோசனையில் எதை பற்றி பேச போகிறாங்களா, அதாவது எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என்னென்ன வழிகாட்டு நெறிமுறைகள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை கூட்டம் நடத்துகிறாங்களாம். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஸ்கூல்ஸ் எல்லாம் எவ்வளோ நாளாக மூடி இருந்தது, இப்போ வந்து திறக்கணும்னா இன்னும் நிறையா விதமான ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணுறதுக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாணவர் எப்படி வர வைக்கலாம், அதாவது சுழற்சி முறையிலையா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாளா, இல்லை எல்லாத்தையும் 9 to 12 எல்லாத்தையும் எப்பயும் போல் வர சொல்லலாமா, இந்தமாரி என்ன எப்படி வர சொல்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்க்கு, அதுக்கப்புறம் சானிடைசர், அதுக்கப்புறம் சோசியல் டிஸ்டன்ஸ், இதெல்லாம் பற்றி தான் அவங்க வந்து ஆலோசனை கூட்டத்தில் பேசுகிறதா தகவல் வந்திருக்கு. ஓகேங்களா? அதாவது அஃபீஷியலாக சொல்ல கிடையாது, அந்த கல்வித்துறை வட்டாரங்கள்லாம் தெரிவிக்கிற விஷயம் இதுதான். அதாவது அவங்க ரெண்டு பேரும் ஆலோசனை கூட்டத்தில் பேசுகிறாங்க. ஆனால் பேசுறது பள்ளிகள் திறக்கிறத ரத்து பண்ணலாமா இல்லை பள்ளிகள் திறந்துடலாமா அப்படிங்கிறத பற்றிலாம் கிடையாதான். பள்ளிகள் திறந்தால் என்னென்ன வழிகாட்டு நெறிமுறைகள் அப்படிங்கிறது தான் ஆலோசனை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க. ஓகே, அதாவது பார்த்திங்கன்னா நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, அதாவது நவம்பர் 16ஆம் தேதி கண்டிப்பாக ஸ்கூல் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அதுக்கான முழு அறிவிப்பு, அதாவது பார்த்திங்கன்னா 16ஆம் தேதி முதல் பள்ளிகள் செயல்படும் அப்படிங்கிற மாரி மட்டும்தான் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி செயல்படும், அதாவது பார்த்திங்கன்னா சுழற்சி முறையிலையா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாளா, இந்த இதில் ஆஃப் டேவா, இந்தமாரி நிறையா விதமான கொஷின்ஸ் வருது. ஸோ அதுக்கு எல்லாமே தீர்வு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வழிகாட்டு நெறிமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வெளியிடுவாங்க. அப்போ தான் கண்டிப்பாக ஃபுல்லாக தெரியும். ஓகேங்களா? என்னன்னைக்கு ஸ்கூல் போகணும் அப்படிங்கிற விஷயம்லாம் தெரியும். ஓகே, அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த 40% பாடம் குறைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பள்ளிக்கூடம் போகிறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்கள் கையில் அது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இருக்கும் தான் நானும் நினைக்கிறேன். அதாவது பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ் திறந்ததுக்கு அப்புறம் சொல்லிகிட்டு இருந்தால் அது கொஞ்சம் லேட் ஆயிரும். அதனால் ஸ்கூல்ஸ் திறக்கிறதுக்கு முன்னாடியே கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. Okay, bye, thank you.